ஹல்லேலூயா. ஆமென், ஸ்தோத்திரம். தூதன் வந்து தட்டி எழுப்பி சொல்லுகிறான், ஆமென், நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஹல்லேலூயா. ஆமென், ஸ்தோத்திரம். இங்கே நம்ம வாசிக்கும் பொழுது எலியாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். எலியாவை குறித்து வாசிக்கும் பொழுது இதற்கு முன்பதாக எலியா செய்த அற்புதங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆமென். 17வது அதிகாரத்தில் ஆமென் ஆரம்பிக்கிறது. அவர் சொல்லுகிறான், என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும். அல்லேலூயா. ஆமென். இங்க எலியா சொல்லுகிற ஒரு வார்த்தை நல்லா கவனிங்க. என் வாக்கின்படியே, நான் சொல்லாம, ஆமென், நான் கட்டளையிடாம தேசத்துல மழையும் பெய்யாது பனியும் பெய்யாது அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வார்த்தையை கொடுக்கிறான். அதே போல தேசத்துல என்ன செய்யல, மழை பெய்யல, பனியும் பெய்யல. இப்ப தேசம் ஃபுல்லா பஞ்சம் ஆயிடுச்சு. ஆனாலும் தேசத்துல பஞ்சம் வந்தாலும் எலியாவை தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஆமென், கேரீத் ஆற்றங்கரையில வைத்து அவனுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் கொடுத்து அவனை பாதுகாத்து வருகிறார். ஆமென். அவனுக்கு தேவையான உணவு, அவனுக்கு தேவையான பாதுகாப்பு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அங்கே இருந்து ஆண்டவர் சொல்லுகிறார், மறுபடி அவனை வந்து நீ சாரிபாத் ஊர்ல இருக்கிற ஒரு விதவை வீட்டுக்கு போன்னு அனுப்பி விடுகிறார். அங்கே போகிறான். அங்கே போகும் பொழுது அந்த பெண்மணி மரிப்பதற்கு ஏதுவாய் இருக்கும் பொழுது, ஆமென், அங்க ஆமென் மாவையும் எண்ணெயும் என்ன செய்யறான் எலியா, பெருக பண்ணுகிறான். ஆமென், ஸ்தோத்திரம். கவனிங்க. ஆமென். அங்கே அவன் சொல்லுகிற வார்த்தை 17வது அதிகாரம் 15வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது எலியா அவனை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுகிறான். 14வது வசனத்துல, தேசத்துல மழை பெய்கிற வரைக்கும் பானையில மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைவதும் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டான். கவனிங்க, இங்கேயும் அவன் என்ன செய்யறான் அப்படின்னா அந்த வார்த்தையை பேசுகிறான். மூன்றாவது பார்க்கும் பொழுது இந்த சாரிபாத் விதவையோட மகன், ஒரே மகன் என்ன செய்கிறான் அப்படின்னா வியாதிப்பட்டு மரித்து போகிறான். அவன் மரித்த பொழுது அங்கேயும் எலியா வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா 21வது வசனத்துல, அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. அப்பொழுது பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்று பார்க்கிறோம்.
அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது 18வது அதிகாரத்துல வரும் பொழுது இங்கேயும் எலியா என்ன செய்கிறான் அப்படின்னா, மந்திரவாதிகள் எல்லாவற்றையும் பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாவற்றையும் வர வைத்து கர்த்தர் தான் தெய்வம் என்பதை அவன் நிரூபித்து காட்டுகிறான். இங்கேயும் எலியா ஜெபிக்கும் பொழுது ஒரு பக்கத்துல வசனம் சொல்லுகிறது, 19வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரும் யேசபேலின் பந்தியில் சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேரும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான். இப்ப அவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் நிக்கிறாங்க, 850 பேர் நிக்கிறாங்க. எதிராக எலியா நிக்கிறான். இந்த 850 பேரும் செய்றாங்க அப்படின்னா, அங்க ஒரு போட்டி வருகிறது. அங்கே ஒரு காளையை ஆமென் சுந்தரம் பலியிடுகிறாங்க. அந்த காளையை பலிபீடத்தின் மேல வச்சதுக்கு அப்புறம் யாருடைய தெய்வம் அக்கினியினால் உத்தரவு கொடுக்கிறதோ அதுதான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அங்கே ஒரு போட்டி ஆரம்பிக்கிறது நமக்கு நன்றாக தெரியும். இங்கேயும் நம்ம வாசிக்கும் பொழுது ஆமென் 36வது வசனத்துல வாசிக்கும் பொழுது எலியா தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். 37வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அங்க இருக்கிற சர்வாங்க தகன பலிகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுதான் பட்சித்து போட்டது. அல்லேலூயா. இங்கேயும் அவனுடைய வார்த்தை அங்க வேலை செய்யுது. அல்லேலூயா. முதலாவது அவன் சொல்றான், என் வாக்கின்படியே. ஆமென். நான் சொல்லாம தேசத்துல என்ன செய்யாது, மழை பெய்யாது. ஆமென். அதற்கப்புறம் ஆமென் ஸ்தோத்திரம், சாரிபாத் விதவை வீட்டுல போய் அங்கேயும் அவன் தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறான். அங்கேயும் ஒரு பெருக்கம் வருகிறது. மூன்றாவது, மரித்து போன அந்த குழந்தைக்கு ஆமென் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இவனுடைய வார்த்தையை கேட்டு அங்க என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஜீவனை கொடுக்கிறார். ஆமென். அடுத்து 850 மந்திரவாதிகளுக்கு முன்பதாக, பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பதாக எலியா ஜெபிக்கிறான். அக்கினி இறங்கி வருகிறது. அல்லேலூயா. அடுத்ததாக அவன் கர்மேல் பர்வதத்துல போய் ஆமென் அவன் ஜெபிக்கிறான். பெருமழையின் இரைச்சலை கேட்கிறான். ஆமென். அந்த கர்மலையின் மலையில போய் அவன் ஜெபிக்கும் பொழுது ஏழாம் தரம் இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாப்பை நோக்கி மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். அல்லேலூயா. இதெல்லாம் என்ன நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல எல்லாம் எலியா என்ன சொன்னானோ அது அப்படியே நடந்துச்சு. அல்லேலூயா. எலியா என்ன சொன்னானோ அப்படியே நடந்துச்சு. ஆனா 19வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது எலியா என்ன செய்கிறா அப்படின்னா, யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்கிறா. அவன் சொன்னா, நாளைக்கு இந்நேரம் நான் என்ன செய்வேன், உன்னை கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வார்த்தையை கேட்ட பொழுது, இதுவரைக்கும் எலியா செயல்பட்டதெல்லாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு. அல்லேலூயா. ஆமென். போன வாரம் நம்ம பிரசங்கம் கேட்டோம். ஆமென். ஸ்தோத்திரம். அவிசுவாசமா பேசுனதுனால என்னெல்லாம் வரும், விசுவாசமா பேசுனதா என்னெல்லாம் வரும் என்பதே நம்ம கேட்டோம். அல்லேலூயா. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ யேசபேலுடைய வார்த்தையை கேட்ட உடனே ஆமென் ஸ்தோத்திரம், அதை குறித்து இவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். இப்போ அதை குறித்து சிந்திக்க ஆரம்பிச்ச உடனே இவனுக்கு என்ன நடக்குது, இவன் வாழ்க்கையில என்னெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், மூணாவது வசனத்துல 19:3 தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய். ஆமென். கவனிங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்கிற வரைக்கும் இவன் என்னெல்லாம் சொல்றானோ அதெல்லாம் நடக்கு. இப்போ யேசபேல் மனுஷனுடைய வார்த்தையை கேட்ட உடனே இவனுடைய லெவல், இவனுடைய இருப்பிடம் எல்லாம் மாற ஆரம்பிக்குது. அல்லேலூயா. இவன் இருக்கிறது தேசம் இப்ப நல்ல செழிப்புக்குள்ள வந்துருச்சு. தேசத்துல நல்லா மழை பெஞ்சு நல்ல செழிப்பா இருக்குது. ஆனா மனுஷனுடைய வார்த்தையை கேட்ட உடனே இவன் அந்த செழிப்பை விட்டு, ஆமென், வசனம் சொல்கிறது பெயெர்செபா வனாந்தரத்துக்கு, அப்படிதானே போட்டிருக்கு, பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய், கவனிங்க, தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டு அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணப்பட்டு போய். அல்லேலூயா. ஆமென். இந்த மூன்றாவது நாள் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, மனுஷனுடைய வார்த்தைய, உன்னை சுத்தி இருக்கிற வார்த்தைக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காத. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். நம்மளை பயமுறுத்துற வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. ஆமென். ஸ்தோத்திரம். நம்மளை வேதனைப்படுத்துகிற வார்த்தைக்கு, நம்ம மனசை உடைக்கிற வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற செழிப்பு, நம்மகிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் நம்மளை விட்டு விலகி போய்விடும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ரெண்டாவது பாருங்க, ஆமென், யேசபேலுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனால ஆமென் ஸ்தோத்திரம், இவன் யாருமே வேண்டான்னு சொல்லி ஒரு தனி மரமா தனித்தவனாய் நிற்கிறான். அல்லேலூயா. ஆமென். தனி ஒருவனாய் நிற்கிறான். ஆமென். மனுஷனுடைய வார்த்தைக்கு அல்லது பயமுறுத்துற வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுப்போம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாரும் இல்லாத ஒரு தனி மரமாய் நிற்க வேண்டியது வரும். அல்லேலூயா. சிலர் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நீ இதை செய்யணும், இல்லைன்னா நான் வரமாட்டேன், இல்லை நான் உன்கிட்ட பேச மாட்டேன், அடுத்து உனக்கு யார் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னன்னா ஆமென் நம்மளை தனித்து விடுவதற்கு பிசாசு போடுகிற ஒரு தந்திரம். அல்லேலூயா. இவன் பாருங்க, பெரிய தீர்க்கதரிசி தான், செத்தவங்கெல்லாம் உயிரோடு எழுப்புனா, பெரிய பெரிய அற்புத அடையாளங்கள் செஞ்சவன் தான். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல அமேஸ்வர பயமுறுத்துற வார்த்தைகளுக்கு அவன் செவி கொடுத்ததுனால, அமேஸ்வர மனுஷிக வார்த்தைகளுக்கு அவன் செவி கொடுத்ததுனால இன்னைக்கு அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு செழிப்பை இழந்து போகிறான். ரெண்டாவது, அவன் தனித்து விடப்படுகிறான். மூன்றாவது, அவனோட வாழ்க்கை வனாந்தரமாய் மாறி போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இதுவரைக்கும் இவன் கேரித்துல இருக்கிற வரைக்கும் இவனுக்கு உதவி செய்ய ஆண்டவர் காகங்களை ஏற்படுத்தினார். ஆமென். சாரிபாத்து வீட்டுல இருக்கும் பொழுது அங்க உதவி செய்ய அந்த விதவைக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு இருந்தார். ஆமென், ஸ்தோத்திரம். ஆனா இப்போ இந்த வனாந்தரத்துல இவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லாத ஒரு நிலைமை. அல்லேலூயா. அப்போ ஐ மீன் பயமுறுத்துற வார்த்தைகளுக்கு அல்லது நம்முடைய விசுவாசத்தை உடைக்கிற வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க கூடாது. அல்லேலூயா. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்மளை பயமுறுத்துற வார்த்தைகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? செவி கொடுக்க கூடாது. நம்முடைய விசுவாசத்தை உடைக்கிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க கூடாது. நம்முடைய நம்பிக்கையை உடைக்கிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க கூடாது. அல்லேலூயா, ஆமென். அப்படி செவி கொடுத்ததுனால்தான் இவன் ஆமென் செழிப்பை விட்டு வெளியில போறான். ஆமென், தனித்தவனா நிக்கிறான். ஆமென் ஸ்தோத்திரம், வனாந்தரத்துல நிக்கிறான். நான்காவது, இவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லாத ஒரு நிலைமை. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அங்க காகங்களை அனுப்புனாரு. ஆமென், ஸ்தோத்திரம். இங்க சாரிபாத் விதவை வீட்டுல அந்த பெண்மணியை வைத்திருந்தாரு. ஆனா இந்த வனாந்தரத்துல உதவி செய்ய யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் பார்க்கிறாரு, என் பிள்ளைக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய தூதனை அனுப்பி அவனை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். சூரச்செடி கீழே போய் இருந்துட்டு அவன் சொல்றான், ஆண்டவரே நான் வாழ்ந்தது போதும், நான் வாழ்ந்தது போதும், என் ஜீவன் என்ன செய்யுங்க, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிற நல்லவன் அல்ல ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னா சூரச்செடி கீழே படுத்து நித்திரை பண்ணுகிறான். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஏன் அப்படின்னா ஜெபிக்க வேண்டியவன் அவன் சொன்னா அப்படியே நடக்கும். ஆமென், ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளை மாத்துகிறவன், பிரச்சனைகளை மாத்துகிறவன். இன்னைக்கு அவன் நிலைமை என்னன்னா சூறை செடி கீழே படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்.
காரணம் என்ன அப்படின்னா, அவன் பயமுறுத்துகிற வார்த்தைக்கு செவி கொடுத்தான். நம்பிக்கையை உடைக்கிற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தான். அவிசுவாசமான வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தான். 850 பாகால் தீர்க்கதரிசிகள் நின்று அத்தனை பேரையும் ஒருவனாய் நின்று அழித்துட்டவன் இன்னைக்கு இந்த ஒரு யேசபேலை கண்டு பயப்படுறான். அல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனைகளை அமேஸ்வரன் கடந்து நம்ம வந்துட்டோம். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ சத்துருவின் கிரியைகள், எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டோம். ஆனா ஒரே ஒரு பிரச்சனையை மாத்திரம் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டோம், எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து வந்துட்டோம், எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகளை கடந்து வந்துட்டோம், எத்தனையோ கேரித்தனை கடந்து வந்துட்டோம், எத்தனையோ ஆமே சோதர தனித்து விடப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஆமீன் விசுவாசத்தோட நம்பிக்கையோடு நம்ம கடந்து வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல சில பேர் சொன்ன வார்த்தையை கேட்டுக்கிட்டு இந்த ஒரு சின்ன காரியத்தை ஜெயிக்க முடியாம நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன சொல்லுங்க? மனுஷ வார்த்தைக்கு செவி கொடுத்தது, பயமுறுத்துற வார்த்தைக்கு செவி கொடுத்தது. ஆமென். அவன் சொல்லுவான், உனக்கு ஒண்ணு நடக்காது, எல்லாமே உனக்கு அகைன்ஸ்டா தான் இருக்குது அப்படிமா. ஆனா அந்த இடத்துல நம்ம சொல்லணும், ஆமேஸ்வரன் என் வார்த்தையின் படியே. அல்லேலூயா. நான் என்ன சொல்லுகிறேனோ அதுதான் என்ன செய்யணும், நடக்கும். நான் என்ன சொல்லுகிறேனோ அதுதான் நடக்கும். நான் என்ன ஜெபிக்கிறேனோ அதுதான் நடக்கும். நான் என்ன விசுவாசிக்கிறேனோ அதுதான் நடக்கும். ஆமென். சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள்லாம் சொல்லலாம், எல்லாம் எதிராக இருக்கலாம். எலிசா சொன்னா காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா வெட்டப்பட்ட பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமென் ஸ்தோத்திரம். சூழ்நிலைகள் எப்படினாலும் இருந்துட்டு போலாம். ஆனா ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுடைய மனுஷன் சொல்லுகிற வார்த்தைய தேவன் கனப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். வனாந்தரத்துல ஆகார் அலைந்து திரிந்து ஒரு கிளாஸ் தண்ணி கூட கிடைக்கல, உதவி செய்ய யாருமே இல்ல. ஆனால் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு அந்த இடத்துல ஒரு நீரூற்றை அவளுக்கு காண்பித்து கொடுத்தார். அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் இன்னைக்கு எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? ஆமென். எவ்வளவோ பிரச்சனை நீ கடந்து வந்துட்ட, எவ்வளவோ சூழ்நிலையை கடந்து வந்துட்டீங்க, எவ்வளவோ சத்துருவின் வல்லமையில எல்லாம் ஜெயிச்சு வந்துட்டு இன்னைக்கு ஒரு சின்ன காரியத்துல ஏன் மனமடிவாகி சோர்ந்து போய் இந்த சூரைச்செடியின் கீழே எலியா தூங்குனது போல நீ சோர்ந்து போய் இருக்கிறீங்க.
அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு தட்டி எழுப்புகிறார், எழும்பு. ஆமென். இந்த சூரச்செடியின் அனுபவம் உனக்கு வேண்டாம், இந்த சோர்ந்து போய் இருக்கிற அனுபவம் வேண்டாம். ஆமென். ஆமென். இதுக்கு முன்பதாக ஆண்டவர் செய்த அற்புதங்களை, உங்க வாழ்க்கையில செய்த ஆமென் நன்மைகளை நினைத்து பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஜெபித்த பொழுது அவர் செய்த அற்புதங்கள், நீங்க ஜெபித்த பொழுது அவர் உங்களுக்கு செய்த உதவிகள், நீங்க ஜெபித்த பொழுது உங்க வாழ்க்கையில வந்த நடந்த காரியங்களை நினைத்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ அதெல்லாம் நினைச்சு பார்த்து மறுபடி நீ எழும்பு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். முதலாவது இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, ஆமென், அவன் விழித்து பார்க்கும் பொழுது அங்கே 6வது வசனத்துல தலையில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, நினைசை போஜனம் பண்ண. அல்லேலூயா. இன்னைக்கு மறுபடியும் ஆண்டவர் தட்டி எழுப்புகிறார், நீ எழும்பு, உன் ஜெப வாழ்க்கைக்குள்ள வா, உன் அபிஷேகத்தை கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ ஜெபிக்கும் பொழுது பிசாசுகள் பயந்து, நீ ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடந்தது, நீ ஜெபிக்கும் பொழுது தரிசனங்களை பார்த்து, நீ ஜெபிக்கும் பொழுது ஆமே ஸ்தோத்திரம் வெளிப்பாடுகள் வந்தது, ஜெபிக்கும் பொழுது தேவன் பேசினார். இன்னைக்கு ஆமேஸ்வர் அதெல்லாம் எங்க போச்சு? ஆண்டு சொல்ற மறுபடி அவர் தட்டி எழுப்புகிறார், நீ மறுபடியும் எழும்பு, நீ மறுபடியும் எழும்பு. பிசாசானவன் ஆமே சில மனுஷங்க மூலியமா அவிசுவாசமான வார்த்தைகளை கொடுத்து, நம்பிக்கை இல்லாத வார்த்தைகளை கொடுத்து, ஆமென் ஸ்தோத்திரம் பயமுறுத்துகிற வார்த்தைகளை கொடுத்து, ஆமென் உங்களுடைய விசுவாசத்தை உடைக்கிற வார்த்தைகளை கொடுத்து உங்களை சோர்ந்து பண்ணிட்டான். இன்னைக்கு ஆண்டவர் தட்டி எழுப்புகிறார், நீ மறுபடியும் எழும்பு, மறுபடியும் எழும்பி வா. நீ மறுபடியும் எழும்புவா என்று சொன்னால் ஆமென் ஸ்தோத்திரம் இந்த வனாந்தரம் மாறும். நீ மறுபடியும் எழும்புவா என்று சொன்னால் அந்த தனிமை மாறும். நீ மறுபடியும் எழும்புவாய் என்று சொன்னால் நீ இழந்து போன செழிப்பு மறுபடியும் வரும். ஆமென் ஸ்தோத்திரம். நீ மறுபடியும் எழும்புவாய் என்று சொன்னால் தேவன் பயன்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஆண்டவனுக்கு எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீ மறுபடியும் நம்ம என்ன செய்யணும்? எழும்பணும். மறுபடியும் நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும். மறுபடியும் தேவனுடைய பாதத்தை பிடிக்க ஆரம்பிக்கணும். மறுபடியும் நம்ம விசுவாசத்தோட வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கணும். எலியா சொன்னது போல, என் வாக்கின்படியே. நமக்கு தெரியணும், ஆண்டவரே என் வாக்கின்படியே, என் வார்த்தையின்படியே நான் ஜெபித்தா அது அப்படியே நடக்கும், நான் கட்டளையிட்டா அப்படியே நடக்கும். எலியா அப்படிதான் ஜெபம் பண்ணா. அவன் சொன்னா, நான் ஜெபிக்காம தேசத்துல மழை பெய்யாது. பெஞ்சதா இல்லையா?
பெய்யல. அதுக்கப்புறம் கர்மேல் பர்வதத்துல வந்து அவன் ஜெபித்ததுக்கு அப்புறம் தான் மழையே என்ன செஞ்சது, வந்தது. ஸோ ஆமென் அவனுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வைராக்கியம் இருந்துச்சு, நான் ஜெபிக்காம எதுவுமே நடக்காது, நான் சொல்லாம எதுவுமே நடக்காது. ஆமென் சோதரம். அதே மாதிரிதான் ஆமென் சோதரம், அந்த சாறிபாத் விதவை வீட்லயும் போய் சொல்றான், ஆமென் மாவு பெருகுங்கிறான், எண்ணெய் பெருகுங்கிறான், அது அப்படியே நடக்குது. மரித்து போன குழந்தைய பார்த்து அவன் சொல்றான், ஜீவன் மறுபடியும் வரட்டுங்கிறான், மறுபடியும் வருகிறது. ஆமென். ஆண்டவர் சொல்றான், ஆண்டவரே என்னை கேட்டருளும், அக்கினி இறங்கட்டும் சொன்ன உடனே அக்கினி இறங்குகிறது. ஆமென் சொல்ற. அப்போ நம்ம சொல்லும் போது அது அப்படியே என்ன செய்யும், நடக்கும். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். அப்படியே இருக்கிற இடங்கள் அப்படியே முழங்கால் படியிட்டு ஆமென் ஸ்தோத்திரம், நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் இன்னைக்கு மறுபடியும் தட்டி எழுப்புகிறார். மறுபடியும் உங்களுடைய தரிசனங்களுக்குள்ள, உங்களுடைய விஷன்ஸுக்குள்ள, ஆமென், உங்களுடைய வெளிப்பாடுகளுக்குள்ள, உங்களுடைய கிருபை வரங்களுக்குள்ள அந்த ஆதி அன்பு.
Yes, Jesus. ஆமென். ஒரு தூதனை அனுப்பி காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினது போல. ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். யேசபேல் நினைச்சா எலியா அவ்வளவுதான் முடிந்து போனா, இனி எலியா தேசத்துக்குள்ள வர மாட்டா, இனி எலியா ஜெபிக்க மாட்டா, இனி எலியா நமக்கு விரோதமா எழும்ப மாட்டா நினைச்சா. ஆனா தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி ஆமென் மறுபடியும் எலியாவை எழும்ப வைத்தது போல் இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் நான் எழும்ப பண்ணுகிறேன், மறுபடியும் நான் உன்னை எழும்ப பண்ணுகிறேன். நீ ஆமென் ஸ்தோத்திரம், விழுந்தவன் எழும்புகிறது இல்லையா? வழி தப்பி போனவன் திரும்புகிறது இல்லையா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பு, நீ எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
ஷடா ரக துடப ரபலபா.
உன் வல்லமையை நீ தரித்துக்கொள். Yes, yes, yes Lord. ஆமென். விசுவாசத்தை உடைத்த வார்த்தைகள் விலகி போகட்டும். நம்பிக்கையை உடைத்த வார்த்தைகள் விலகி போகட்டும். பயமுறுத்தின வார்த்தைகள் விலகி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு அவர் மறுபடியும் எழும்ப பண்ணுகிறார். கழுகு தன் செட்டைகளை விரித்து எழும்புவது போல் ஆமென் அவர் மறுபடியும் அவர் எழும்ப பண்ணுகிறார். ஆமென். சோர்ந்து போய் இருக்கிற நீ எழும்பு, நீ எழும்பு, உன் பலவீனங்களை விட்டு எழும்பு, தேவனுக்காக எழும்பு. சூரச் செடி அல்ல உன் இருப்பிடம், வனாந்தரம் இல்ல உன் இருப்பிடம், பெயெர்செபா இல்ல உன் இருப்பிடம். தேவன் உனக்கு ஒரு இடத்தை ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். இயேசுலா, இப்பொழுது ஒரு விடுதலை இறங்குகிறது, இப்பொழுது ஒரு விடுதலை இறங்குகிறது. Right now, right now. Shaba ரக துடப ரக்கரபலபலபா. Yes, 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 yes.
Yes, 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 Lord. தேவ வல்லமை இறங்குகிறது, தேவ சக்தி இறங்குகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த மூன்றாவது நாள், இந்த மூன்றாவது நாள், ஆமென், உம்முடைய அபிஷேகத்தை புதுப்பிக்கிற நாள். இந்த மூன்றாவது நாள் நீங்கள் இழந்தவைகளை திருப்பிக் கொள்ளுகிற நாள். தாவீது திருப்பிக் கொண்டது போல் அவன் மூன்றாம் நாளிலே திருப்பிக் கொண்டான். கிறிஸ்து மூன்றாவது நாளிலே, ஆமென், ஆமென், அவர் உயிரோடு எழும்பினது போல் இந்த மூன்றாவது நாள் நீ இழந்தவைகளை திருப்பிக் கொள்ளுகிற வருடம். ஆமென், திருப்பிக் கொள்ளுகிற நாட்கள். ரிபா லதுடா ரகரபலபா. Yes, Jesus. ஆமென், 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 ஸ்தோத்திரம். 850 பாகால்களை ஜெயித்த, பாகால்களின் தீர்க்கதரிசிகளை ஜெயித்த, ஆமென், ஸ்தோத்திரம். இந்த எலியாவுக்கு ஒரு மனுஷியோட வார்த்தை, ஒரு யேசபேலுடைய வார்த்தை அவனை சோர்ந்து போக வைத்தது, அவனுடைய நன்மைகளை இழக்க வைத்தது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், எத்தனையோ நன்மைகளை நீ ஜெயிச்சு வந்துட்ட. ஆமென், ஸ்தோத்திரம். எத்தனையோ சத்துருக்களை ஜெயித்து வைத்துட்ட, எத்தனையோ மரணத்தின் விளிம்புகளை நீ ஜெயித்து வந்துட்ட, எத்தனையோ பாகாலின் வல்லமைகளை ஜெயித்து வந்துட்ட. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த ஒரு சக்தியை கண்டு, இந்த ஒரு மனுஷனுடைய வல்லமை கண்டு, இந்த ஒரு மந்திரவாதியை கண்டு நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த ஒரு சூழலை கண்டு நீ ஏன் பயப்படுகிறாய்? ஆமென், ஆண்டவர் சொல்கிறார், உன் வாக்கின்படியே, உன் வாக்கின்படியே, உன் வாக்கின்படியே, உன் வாக்கின்படியே காரியம் நடக்கும், காரியம் நடக்கும். யேசபேலின் வார்த்தை அல்ல, உன் வார்த்தை.
எஸ்.